உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், சமூக வலைத்தளங்களில் நேற்றைய தினத்திலிருந்து ஆதீனம் சம்பந்தமான செய்திகள் தான் பயங்கரமாக வைரலாக போய்கிருக்கு. ஆனால் இந்த ஆதீனத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுக்கும் அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்புகள் வந்து இருக்குது. இதை நம்ம வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் பார்க்கணும். என்னடா புதுசு புதுசாக கிளப்பி விட்ற அப்படின்னு நினைக்கிறீங்களா? புதுசாலாம் கிளப்பி விடலை. அதே மாதிரி எல்லாரும் பார்க்குற அந்த நார்மல் பார்வையில தான் நாமளும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவசியம்லாம் கிடையவே கிடையாது. நமக்குன்னு ஒரு சில ஐடியாலஜிக்கல் பார்வையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பார்வையின் அடிப்படையில் நம்ம ஆதீனத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுக்கும் அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் என்ன தொடர்புகள், அந்த ட்ரையாங்கிள் ஷேப் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
நேற்றைய தினத்திலிருந்து ஆதீனம் சம்பந்தமான செய்திகள் தான் சமூக வலைத்தளங்களை பயங்கரமாக வைரலாக போய்க்கிருந்துச்சு. இன்னைக்கு காலையில் இன்னொரு செய்தி பயங்கரமாக வைரலாக போய்க்கிருந்துச்சு. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அந்த செய்தியை வந்து பயங்கரமாக ஷேர் பண்ணி, பார்த்தீங்களே இதுதாண்டா எங்களுடைய திராவிட மண், இதுதாண்டா எங்களுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சி அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஃபயர் விட்டு கொண்டாடிக்கிருந்தாங்க. அந்த செய்தி என்ன அப்படின்ற மாதிரி நானும் கூட கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதீனம் பயணம் செய்த அந்த கார் இருக்கு இல்லையா, அந்த காரோட டிரைவர் இருக்கார் இல்லையா, டிரைவர் மேலே போய் வழக்கு போட்டிருக்கிறாங்க. ஸோ டிரைவர் மேலே போட்ட வழக்கை தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்கள் ஆகா ஓகோன்னு கொண்டாடிக்கிருந்தாங்க. நான் கூட இந்த மத கலவரத்தை தூண்டும் விதமாக பேசியதற்காக தான் டிரைவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி நானும் கூட யோசிச்சுக்கிருந்தேன். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, போக்குவரத்து விதிமுறைகளை மீறியதற்காக தான் ஆதீனத்தினுடைய டிரைவர் மேல் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. மதக்கலவரத்தை தூண்டியதற்காக நம்ம ஆதீனத்தினுடைய டிரைவர் மேல் வந்து வழக்கு போடவே இல்லை. ஸோ போக்குவரத்து விதிமுறைகளை மீறியதற்காக போடப்பட்ட வழக்குக்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சமூக வலைத்தளங்கள்ல ஆஹா ஓஹோன்னு கொண்டாடி இருக்கிறாங்க. பயங்கரமா ரைட்டப்லாம் எழுதி தீட்டி இருக்கிறாங்க. இதுல கொண்டாடுவதற்கு என்ன முகாந்திரம் இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. ஆதீனத்தின் மேல ஒரு வேளை வழக்கு போட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம கொண்டாடலாம். ஏன்னா ஆதீனம் வந்து மதக்கலவரத்தை தூண்டும் விதமா பேசியிருக்காரு, அதனால ஆதீனத்தின் மீது வழக்கு போட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து கொண்டாடலாம். ஆதீனத்தின் மேல வழக்கு போடவே இல்லை. அதே மாதிரி டிரைவர் மேல வந்து மதக்கலவரத்தை தூண்டியதற்காக ஆதீனத்திற்கு சப்போர்ட் செய்து பேசியதற்காக வழக்கு போடல, போக்குவரத்து விதிமுறைகளை மீறிவிட்டார் அப்படின்ற காரணத்துக்காக தான் இரண்டு பிரிவுகளில் வழக்கு போட்டிருக்காங்க. ஸோ போக்குவரத்து விதிமுறைகளை மீறியதற்காக போடப்பட்ட வழக்குக்காக இவ்வளோ தூரம் கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் சமூக வலைத்தளங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்கள் எல்லாமே ஆகா ஓகன் கொண்டாடுகின்ற காட்சிகள் எல்லாமே பார்க்க முடிகின்றது. ஆனால் இந்த இடத்துல நம்ம விஜய் அவர்களை ஏன் மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து அடிக்கடி பேசுவார் இல்லையா, அதாவது நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் பாஜக கூட அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டுக்கிறாங்க, அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டு அவங்க வந்து பேசிக்கிறாங்க, பாஜகவோட எதிரி உண்மையான எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் பேசினார் இல்லையா? ஸோ அந்த கூற்று ஓரளவுக்கு உண்மையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் அது உண்மையாக இருக்கக்கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய ஆசைகளும் கூட. ஏன்னா பாஜகவிற்கு யாராக இருந்தாலும் சரி இரையாகிவிடக் கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய ஆசை. அது திராவிட முன்னேற்ற கழகமோ, தமிழக வெற்றி கழகமோ, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ, இல்லாட்டி தமிழ்நாட்டில் இருக்கிற ஏனைய கட்சிகளோ, எந்த கட்சிகளுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு இரையாகிவிடக்கூடாது அப்படின்றது நம்மளுடைய ஆசை. ஆனால் தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற ஒரு ஒரு சில செயல்பாடுகளின் மூலமாக, இல்லாட்டி இந்த ஆதீனம் விவகாரத்தின் மூலமாக நம்ம திராவிட முன்னேற்ற கழகமும் அதே மாதிரி பாஜகவும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தான் என்ன தோணுது. விஜயனுடைய கருத்துக்களை உறுதிப்படுத்தும் விதமாக தான் இருக்குது. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற நம்முடைய ஆசை. எதற்காக அப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க நல்லா பாருங்க, இந்த சனாதன எதிர்ப்பு சம்பந்தமான விடயங்களாக இருந்தாலும் சரி, பாஜக எதிர்ப்பு சம்பந்தமான விடயங்களாக விடயங்களாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஒரு லிமிட்டேஷன் வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த லிமிட்டேஷன் வரைக்கும் தான் நீங்க விவாதங்கள் பண்ணணும், இந்த லிமிட்டேஷனை தாண்டி விவாதங்கள் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு லிமிட்டேஷன் செட் பண்ணி வச்சிருக்காங்களோ அப்படின்னு தோணுது. இந்த ஆதீன விவகாரத்தை நம்ம எடுத்துருவோமே. இந்த ஆதீனம் விவகாரத்தில் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டு அரசாங்கம் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா, எப்படி தமிழ்நாட்டு அரசாங்கம் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா மதக்கலவரத்தை தூண்டும் விதமாக ஆதீனம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து இருக்கலாம். எப்படி தமிழ்நாட்டு அரசாங்கம் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா ஆதீனம் அவர்கள் மதக்கலவரத்தை தூண்டும் விதமாக பேசிக் கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி தாமாக முன் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கலாம். ஆனா அவங்க வழக்கு பதிவு செய்யவே இல்லை. ஆதீனத்தை கண்டிக்கின்ற இதே வாய்கள் ஏன் தமிழ்நாட்டு அரசாங்கம் ஆதீனத்தின் மேல இன்னமும் கூட வழக்கு பதிவு செய்யாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்பதற்கு இங்க யாருமே இல்லை. ஸோ அதான் சொல்றேன், ஒரு லிமிட்டேஷன் செட் பண்றாங்க. நீ ஆதீனத்தை என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணு, ஆனா அதையும் தாண்டி அந்த லிமிட்டேஷனை தாண்டி போய் ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் ஆதீனத்தின் மேல் நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற மாதிரி அந்த லிமிட்டேஷனை தாண்டி போய் நீ விவாதத்தை உருவாக்கிறாத அப்படின்ற விஷயம் அவங்க தெளிவா இருக்கிறாங்க. சாதாரணமாக வந்து கலவரத்தை தூண்டும் விதமாக பேசுகின்றார், சாதிய மோதலை தூண்டும் விதமாக பேசுகின்றார் அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்கின்ற காட்சிகள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இது மிகப்பெரிய இஷ்யூங்க, நேஷனல் இஷ்யூங்க. ஒரு இருவேறு மதத்தை சார்ந்தவர்களுக்கு இடையில மிகப்பெரிய ஒரு கலவரத்தை தூண்டும் விதமாக பேசியிருக்காரு. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தாமாக முன் வந்து ஏன் வழக்கு பதிவு செய்யலை? ஸோ அவங்க லிமிட்டேஷன் செட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த லிமிட்டேஷனை தாண்டி யாரும் கேள்வி கேட்டுவிடக்கூடாது. ஆதீனத்தை நீ என்ன வேணாலும் பேசு, ஆதீனம் ஒரு சங்கி அது இதுன்னு என்னெல்லாம் பேசு, பார்த்தீங்களா இதுதான் சனாதனம் எப்படி பேசுகின்றார் பார், இதெல்லாம் சரி, இதெல்லாம் நீ பேசு. பட் இருந்தாலும் அந்த லிமிட்டேஷனை தாண்டி ஆதீனத்தின் மீது ஏன் நீங்க வழக்கு பதிவு பண்ணல? ஆட்சி அதிகாரம் உங்களுடைய கைகளை தான் இருக்குது, ஏன் பண்ணல? அந்த லிமிட்டேஷனை தாண்டி நீ கேள்வி எழுப்பிராத அப்படின்ற மாதிரி அந்த லிமிட்டேஷன் செட் பண்ணி வச்சு டிபேட்ஸ் உருவாக்குறாங்க. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் பாஜகவுடைய மறைமுக டீலிங்ல இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் கூறிய அந்த கூற்று என்பது ஏதோ அரச புரசெல்லாம் நம்புற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு இடமளித்து விடக்கூடாது அப்படின்றது நம்முடைய ஆசை. திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்கு ஈல்டாகிவிடக்கூடாது அப்படின்றது நம்முடைய ஆசை. ஸோ விஜய் அவர்கள் சொன்ன கூற்று கிட்டத்தட்ட ஒத்து போற மாதிரி தான் இருக்கு. நம்ம அதையும் கருத்தில் கொள்ள வேண்டும், சரிங்களா? இதுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு மேற்கொண்டு சில உதாரணங்கள்லாம் பார்க்கலாம். தருமபுர ஆதீனம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆதீனம் வந்து இருக்கிறாரு. இந்த ஆதீனத்தை பட்டின பிரவேசம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, பல்லக்கில் தூக்கி வச்சு அப்படியே ஊர்வலமாக போவாங்க. ஆனால் ஒரு மனிதனை மனிதன் தூக்கக்கூடாது, தூக்கி சுமக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது. ஒரு மனிதனை மனிதனை தூக்கி சுமக்கக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் சொல்லுது. ஆனால் சட்டத்தை மீறும் விதமாக தருமபுர ஆதீனத்தை பல்லக்கில் தூக்கி வைத்து நாங்கள் கொண்டு போகணும், அதற்கு நீங்கள் அனுமதித்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இரண்டு மூன்று வருடத்திற்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அனுமதி கேட்டாங்க. தர்மபுர ஆதீனம் அனுமதி கேட்டாங்க. சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக மாறுது, நீங்கள் அனுமதி வழங்கக்கூடாது, ஏன்னா மனிதனை மனிதன் தூக்கு தூக்கி சுமப்பது என்பது சட்டப்படி தவறு அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய பேசுபொருள் மாறுது. ஆனால் வாய்மொழி உத்தரவாக தர்மபுர ஆதீனத்தை நீங்க தூக்கிட்டு போகலாம், பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வாய்மொழி உத்தரவு கொடுத்ததன் விளைவால தர்மபுர ஆதீனத்தை என்ன பண்ணாங்கன்னா பல்லக்கில் மனிதர்களே மனிதர்கள் சுமந்தார்கள். எந்த ஆட்சியில? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில. அப்ப இங்க சனாதன கொள்கையில வந்து ஒரு பின்வாங்குகின்றார்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. நான் அதுதான் சொல்றேன், ஒரு லிமிட்டேஷன் செட் பண்ணி வைக்கிறாங்க. தர்மபுர ஆதீனம் வந்து ஒரு சனாதனவாதி அப்படின்னு சொல்லி டிபேட்ஸ் நடத்து. ஆனா தர்மபுர ஆதீனத்தை வந்து ஏன் பல்லக்கில் தூக்குவதற்கு அனுமதி கொடுத்தாங்க திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி அந்த லிமிட்டேஷனை தாண்டி நீ விவாதங்கள் பண்ணாத அப்படின்னு சொல்லி ஒரு லிமிட்டேஷன் செட் பண்றாங்க. செட் பண்ணி வச்சு தான் சமூக வலைத்தளங்கள் எல்லாருமே பேசுறாங்க. அப்ப இதை நம்ம கண்கூட பார்க்க முடியுது. அப்ப பாஜக எதிர்ப்பு என்பது அது வந்து அரசியலுக்காக மட்டும்தான் இருக்குது, ஆழ் மனதிலிருந்து இல்லை அப்படின்ற மாதிரி தான் விஜய் சொன்ன மாதிரி அந்த கூற்றை நம்ம ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்குது. நம்ம அதையும் பார்க்கணும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்கு ஈல்டாகக்கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய ஆசை. இன்னும் ஒரு சில உதாரணம் கூட சொல்லலாம். இளையராஜா விவகாரத்தை எடுத்துங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் இளையராஜா அவர்கள் வந்து அர்த்த மண்டபத்துக்குள்ளேயே விடலை. முன்னாடிலாம் கருவறைக்குள்ளே தான் விட மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து அர்த்த மண்டபத்துக்குள்ளேயே இளையராஜாவுக்கு அனுமதி கிடையாது. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட கழகத்தை சார்ந்தவர்களும் சரி, இல்லாட்டி பெரியாரியவாதிகள், உண்மையான பெரியார்கள்லாம் இருக்கிறாங்க, நான் சொல்கிற போலி பெரியாரியவாதிகள், போலி பெரியார் பெரியாரியவாதிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஐயோ இளையராஜா வந்து இதுக்குள்ளே அர்த்த மண்டபத்துக்குள்ளே விடலையா பாருங்க, ஐயோ இதுதான்டா சனாதனம், இதெல்லாம் அப்படிலாம் நடக்கலாமா அப்படின்னு சொல்லி பொங்கி எழுகின்ற காட்சிகள் நம்ம சமூக வலைதளம் பார்த்தோம். அவங்க பொங்குவது என்பது நியாயமான்னு கேட்டால் நியாயம்தான். இளையராஜா அவர்களை வந்து அர்த்த மண்டபத்தில் விட்டுருக்கணும். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அர்த்த மண்டபத்துக்குள்ள அனுமதிக்காத நபர்கள் யாரு?
அர்த்த மண்டபத்துக்குள்ள அனுமதிக்காத நபர்கள் யாரு? அறநிலையத்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் வந்து இருக்குது? அர்த்த மண்டபத்தில் உள்ள விடாத நபர்கள் யார் பார்த்தோம்னா அங்கே இருக்கிற ஜீயர்கள் நினைக்கிறேன். ஜீயர்களா பட்டர்களான்னு தெரியல. அங்கே இருக்கிற ஜீயர்களோ பட்டர்களோ சிவாச்சாரியர்கள் நினைக்கிறேன். ஸ்ரீவில்லிபுத்தூர் சிவாச்சாரிய சிவா ஜீயர்கள் வருவாங்க நினைக்கிறேன், ஜீயர்கள். அப்போ அந்த ஜீயர்கள் தான் என்ன பண்ணுறாங்கன்னா இளையராஜாவை அர்த்த மண்டபத்தில் விடலை. அறநிலையத்துறை ஆட்சி அதிகாரம் அறநிலையத்துறை யாருடைய கட்டுப்பாடில் இருக்கு? திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்டுப்பாடில் இருக்கு. அப்ப இளையராஜாவை அர்த்த மண்டபத்துக்குள்ள விடலை அப்படின்ற மாதிரி பொங்குகின்ற இந்த போலி பெரியாரிஸ்டுகள் ஏன் அந்த ஜீயர்கள் மேல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அறநிலையத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்ற மாதிரி அதனை நோக்கி விவாதங்கள் நகர்த்தவே இல்லை. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஒரு லிமிட்டேஷன் செட் பண்றாங்க. நீ இளையராஜாவை ஏன் உள்ள விடலை, அது வரைக்கும் மட்டும் நீ கேள்வி எழுப்பு, அதை தாண்டி போய் ஏன் ஆட்சி அதிகாரம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கைகளில் தானே இருக்குது, ஏன் வந்து ஜிஆர்எல் நடவடிக்கை விடல எடுக்கலை அப்படின்னு சொல்லி அதை நோக்கி நீ கேள்விகள் நகர்த்தாத. ஸோ இந்த லிமிட்டேஷன் வரைக்குமே உன்னுடைய விவாதங்களை கொண்டு போ அப்படின்ற மாதிரி லிமிட்டேஷன் செட் பண்ணுறாங்க. ஸோ இதான் சொன்னேன். ஸோ விஜய் அவர்கள் சொன்ன அந்த கூற்று ஓரளவுக்கு மெய்ப்பிக்கும் விதமாக தான் இருக்குது. ஆனால் அது மெய்யாக கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய ஆசை. சேகர் பாபு அவருடைய விவகாரத்திலையும் கூட அதுதான். முதலமைச்சர் அவர்கள் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக கூட பள்ளி கல்லூரிகளில் மூட நம்பிக்கையை புகுத்துவதை நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் சொல்றாரு. ஸோ அவர் நியாயப்படி இருக்கிறாரு, அவருடைய கொள்கையின் அடிப்படையில் அவர் நியாயப்படி இருக்கிறாரு. ஆனா நம்ம அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்ன பண்றாரு? பள்ளிகளில் கல்லூரிகளில் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு கந்த சஷ்டி பாராயணத்தை பயிற்சி வழங்கி கோவிலில் கொண்டு போய் நாங்கள் பாட வைப்போம் அப்படின்னு சொல்லி அறநிலையத்துறையின் சார்பாக ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. அப்போ இதை நம்ம எப்படி ஏற்றுக்கிற முடியும்? அப்போ நீங்கள் சனாதன எதிர்ப்பை பற்றி சமூக வலைத்தளங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் விவாதங்கள் பண்ணுங்க, நல்ல சனாதனத்தை எதிர்க்கிற மாதிரி காட்டிங்க. ஆனால் அதனுடைய அந்த எதிர்ப்பு லிமிட்டேஷன் என்பது எங்கே வரைக்கும் இருக்கணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் அந்த லிமிட்டேஷன் இருக்கணும். அதை தாண்டி நீங்கள் விவாதங்கள் பண்ணிடக்கூடாது. சனாதன எதிர்ப்பை பேசுங்க, பட் இருந்தாலும் சேகர் பாபு ஏன் வந்து பள்ளி கல்லூரிகளில் கந்த சஷ்டி பாராயணத்தை பயிற்சி கொடுத்து கோவிலில் பாட வைக்கணும்னு சொல்கிறாரு, அப்படி சொல்லலாமா அப்படின்னு யாரும் கேள்வி கேட்டுறாதீங்க. ஸோ இந்த லிமிட்டேஷன் வந்து செட் பண்ணுறாங்க, இந்த லிமிட்டேஷன் செட் பண்ணுறாங்க. இதை தொடர்ச்சியாக நம்ம வாட்ச் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து போட்டு இந்த இதை பார்த்துருவோம். அப்போ நீங்கள் ஆதீனத்தை எடுத்துங்க, ஆதீனத்தின் மீது வழக்கு தமிழக அரசாங்கமே தாமாக முன் வந்து வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும், ஆனால் பதிவு பண்ணலை. அப்போ ஆதீனம் விஜய் அவர்கள் சொல்றா தெரியுமா, அடிக்கடி பாஜகவும் திமுகவும் அண்டர் டீலி போட்டிருக்காங்க, மறைமுகமாக வந்து ரெண்டு பேருமே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருக்கிறாங்கன்னு சொல்றா தெரியுமா விஜய். அப்போ ஆதீனம், விஜய், திராவிட முன்னேற்ற கழகம், இதை ட்ரையாங்கிள் ஷேப்பில் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. பட் இருந்தாலும் பட் இருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு மேன் பவர் இருக்கு இல்லையா, விஜய் அவர்களிடம் இருக்கிற மேன் பவரோ இல்லாட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மேன் பவரோ இல்லாட்டி இதர பின்ன கட்சிகளில் இருக்கிற மேன் பவரோ, அந்த மேன் பவரை வந்து நம்ம எப்படின்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான மேன் பவரை வந்து தெரிந்தோ தெரியாமலோ கூட மாற்றக்கூடாது. ஸோ இதன் மூலமாக நம்ம இறுதியாக சொல்கிறது என்ன அப்படின்னா, நிறைய பேர் நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுறாங்க, தோழர் நீங்கள் பேசுகிறது சரிதான், பட் இருந்தாலும் நீங்கள் பேசுறது மூலமாக சங்கிகளுக்கு ஆதரவான ஒரு நிலை வந்து உருவாயிரும் அப்படின்ற மாதிரி சில பேர் எழுதுகின்ற காட்சிகள் நம்ம பார்க்குறோம். நான் பேசுறது மூலமாக சங்கிகளுக்கு ஆதரவான சூழல் நிலவுது அப்படின்னா கண்டிக்க வேண்டியது வந்து என்ன கிடையாது. ஏன்னா நான் தவறை சுட்டி காட்டுறேன். தவறு யார் செய்கிறாங்களோ அவங்கள தான் எல்லாரும் சுட்டி காட்ட வேண்டிய தேவைகள் இருக்குது. அவங்கள்ட்ட தான் போய் சொல்லணும். நீங்கள் இந்த மாதிரி தவறு செய்வதன் மூலமாக, நீங்கள் இந்த மாதிரி சாதிய மோதல்களை ஊக்கி ஊக்கியதன் மூலமாக, நீங்கள் இந்த மாதிரி ரெட்டி மாநாட்டில் செட்டி மாநாட்டில் போய் கலந்து கொள்வதன் மூலமாக, யார் திமுகவை சார்ந்த அமைச்சர் பெருமக்கள் ரெட்டி மாநாடு செட்டி மாநாட்டில் கலந்து கொள்வதன் மூலமாக சங்கிகளுக்கு ஆதரவான சூழல் உருவாகிவிடும். அதனால் நீங்கள் வந்து சரியா இருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள தான் சொல்லணும். தவறை சுட்டி காட்டுறவங்கள சொல்லக்கூடாது. சரியா? ஸோ கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி உரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.